மாணிக்கம். முத்து என்றொரு வாலிபன் தன் மாமாவான ராமையாவுடன் நகர்ப்புறத்திலே வாழ்ந்து வருகிறான். அவன் செல்லமாக மாணிக்கம் என்றொரு சிறிய யானையினை வளர்த்து வரும் பொழுது அந்த யானையும் கோவில்களில் திருவிழாக்களில் தனது சாகசங்களை புரிந்து அதிலிருந்து வருமானம் ஈட்டி முத்துவின் வாழ்வாதாரத்திற்கு பெரிதும் உதவியாக இருந்து வருகின்றது. மாணிக்கம் மிகவும் சாதுவானதும் அன்பானதும் அதேவேளை குறும்புத்தனம் மிக்கதுமான யானையாகவும் இருந்து வருகின்றது. நகர்ப்புறத்து மக்களுக்கு மாணிக்கத்தினை பார்ப்பது ஓர் கண்காட்சியை பார்ப்பது போல இருக்கும். இவ்வாறு இருந்து வரும் பொழுது மலைவாழ் பகுதியில் காட்டு யானை கொம்பன் ஊருக்குள் புகுந்து சேதங்களை விளைவித்து வருவதால் நகர்ப்புறத்தில் இருந்து கும்கி யானைகளை வரவழைத்து அந்த கொம்பன் யானையை விரட்ட வேண்டும் என கிராம மக்கள் அனைவரும் முடிவு செய்கிறார்கள். எனவே கும்கி யானை பாகனை அவர்கள் தொடர்பு கொண்ட போது உண்மையில் அந்த யானை பாகனின் கும்கி யானை வேறொரு திருவிழாவிலே அந்த சமயம் நின்று கொண்டு இருப்பதனால் முத்துவின் யானையை அந்த ஊரிற்கு 2 நாட்களுக்கு அனுப்பி வைத்து சமாளிக்கலாம், பின்பு உண்மையான கும்கி யானைகளை அங்கே அனுப்பிவிட்டு முத்துவின் மாணிக்கத்தை திரும்ப நகர்ப்புறம் அழைத்து விடலாம் என அந்த யானை பாகன் யோசனை கூறுகின்றான். இந்த யோசனையை அரை மனதுடன் முத்து இந்த திட்டத்திற்கு சம்மதித்து தனது மாமாவுடனும் உதவியாளருடனும் மாணிக்கத்தை அழைத்து கொண்டு மலைவாழ் கிராமத்தை நோக்கி செல்லுகின்றான். அங்கே மாணிக்கத்தை நிஜமாகவே கொம்பனை விரட்ட வந்திருக்கும் கும்கி யானை என ஊர் மக்கள் எண்ணி மாலை மரியாதையுடன் வரவேற்று முத்துவிற்கு சகல உபகாரமும் பார்த்து பார்த்து வழங்குவதோடு சகல நன்மைகளையும் செய்து வந்தார்கள். அதன் பின்னர் அந்த ஊர் பெரியவரின் மகளான லக்ஷ்மியை ஓர் நாள் முத்து காண்கிறான். லக்ஷ்மிக்கும் முத்துவிற்கும் இடையே காதல் மலர்கின்றது. இந்த காதலால் முத்து குறிப்பிட்ட அந்த 2 நாட்கள் முடிந்த பின்பும் அந்த ஊரிலேயே சிறிது காலம் தங்கிவிட வேண்டும் என்ற முடிவுக்கு வருகின்றான். ஊருக்குள்ளே ஓர் நாள் கொம்பன் வந்து சென்றுவிட சாதாரணமாக இருந்த யானையான மாணிக்கத்தை கும்கி யானையாக மாற்ற முத்து பயிற்சி அளிக்க தொடங்குகிறான். இதனிடையே லக்ஷ்மியை அவன் காதல் புரிவதும் தொடருகின்றது. அந்த காதலுக்காகவே அந்த ஊரிலே காட்டிலே தங்கிவிடுகின்றான்.
முதலில் மாணிக்கத்தை பார்த்து பயந்து போன லக்ஷ்மி இப்போது அதன் மேல் ஏறி உட்கார்ந்து வலம் வரும் அளவுக்கு அன்புடன் பழக ஆரம்பித்து விட்டாள். ஓர் நாள் இரவு மீண்டும் கொம்பன் யானை ஊரினுள்ளே புகுந்து அந்த கிராமத்தையே சேதமாக்கி அட்டூழியம் பண்ணி 200 வருடம் பழமையான பெரிய விருட்சம் ஒன்றை வேரோடு சாய்த்துவிட்டு சென்று விடுகின்றது. இதை அறிந்து அடுத்த நாட்காலை முத்து மாணிக்கத்துடன் அந்த கொம்பனை விரட்டுவதற்காக காட்டிற்குள் செல்லுகின்றான். அங்கே மாணிக்கம் கொம்பனை விரட்டி கொண்டு சென்று ஓர் இடத்திலே சண்டை போடுகின்றது. இரண்டு யானைகளும் சண்டை போடும் பொழுது அந்த இரண்டு யானைகளும் பிளிரும் சத்தம் அந்த காட்டையே அதிர வைத்தது. இறுதியில் நிஜமில்லாத கும்கி யானையான மாணிக்கத்தை கொம்பன் காயப்படுத்தி குற்றுயிராக்கிவிட்டு காட்டிற்குள்ளே ஓடி மறைந்து விடுகின்றது. அந்த இடத்திற்கு விரைந்து வந்த முத்து, மாமா, ஊர் பெரியவர், லக்ஷ்மி, ஊர் மக்கள் அனைவருமே மாணிக்கம் குற்றுயிராய் கிடப்பதை பார்த்து கதறி அழுகிறார்கள். இந்த நிலை 3 நாள் தொடர்கின்றது. 3 நாட்கள் ஆகியும் மாணிக்கம் குணமாகாமல் கண்ணை மூடிவிடுகின்றது. ஓர் குழந்தை போல வலம் வந்து தனக்கு அன்னமிட்ட அந்த செல்ல ஜீவன் தனது காதல் தன் கண்ணை மறைத்ததால் தானே அதன் சாவுக்கு தானே காரணமாகிவிட்டேன் என்ற குற்ற உணர்வில் முத்து யாருமே இனி தனக்கு வேண்டாம் என முடிவெடுத்து கண்காணாத தேசம் சென்று விடுகின்றான். லக்ஷ்மி கண்களிலே கண்ணீர் வழிய சோகத்தில் அப்படியே நின்று விடுகிறாள். காதல் கண்ணை மறைக்கும். அதற்கு பலியாவது உயிர்களும் உணர்வுகளும் சமூக கட்டுக்கோப்புகள் இழப்புகளும் தான். இவைதான் மிச்சமாக அமையும். இதுதான் இந்த கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடியது. மற்றொரு கதையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.